வணக்கம் மழலைகள் நேர நிகழ்ச்சி ஊடாத்தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு நாலு குட்டீஸ் வந்திருக்கணும். அந்த நாலு பேர் முதலாவதா கதைக்க போறது யார் அப்படின்னு சொன்னா குட்டி பொண்ணு. குட்டி பொண்ணுக்கு எத்தனை வயசு? அஞ்சு வயசோ? ஆ, குட்டி பொண்ணு என்ன பேர் பிள்ளைக்கு? ஹலோ குட்டி பொண்ணு, உங்களுக்கு தனுஷ்காவோ பேர்? யாருக்கு பேர் தனுஷ்கா? எனக்கோ உங்களுக்கோ? யாருக்கு தனுஷ்கா? அப்பாக்கு என்ன பேர்? ஹலோ. சரி, நான் பாட்டு பாடி காட்டுறீங்களா? நரி வருது நரி வருது. ஆ, பாடுங்க பாப்பா.
நதி வருது நதி காக்கா காக்கா பறந்துவா, குயில் வருது மயில் வருது, குட்டா சோறு கொட்டுவா, மைனா மைனா வந்தாச்சு, உயர ஏறுது, கயிறு வட்டாச்சு, எருவேறுது, சேவல் கோழி தோடை.
ம், நரி வருது நரி வருது, காக்கா காக்கா பறந்தா. நாங்கள் இடையில எல்லாம் விட்டாச்சு. எத்தனை வயசு பிள்ளைக்கு? அஞ்சு வயசோ? ஆ, அப்போ நாலு வயசோ?
நாலு வயசு.
பிள்ளைங்க நர்சரிக்கு என்ன பேர்? என்ன பேர் உங்களோட நர்சரிக்கு? நர்சரிக்கு போற நீங்களோ? யார் இந்த நரி வருது பாட்டு பிள்ளைய சொல்லி தந்தது? யார் சொல்லி தந்தது? அம்மா சொல்லி தந்தவாவோ அல்லது டீச்சர் சொல்லி தந்தவாவோ? என்ன சாப்பாடு பிடிக்கும் பிள்ளைக்கு?
நூஸ்.
நூடுல்ஸ். என்னத்தோட சாப்பிடுவீங்க நூடுல்ஸ்? சரி, அப்பாக்கு என்ன பேர் உங்களோட அப்பாக்கு?
அனோஸ்.
அம்மாக்கு? அம்மாக்கு என்ன பேர்?
விசாலி.
சரி, உங்களோட அப்பா வேலைக்கு போறவரோ? எங்க போறவர் அப்பா வேலைக்கு? பிள்ளை தெரியுமா எங்க போறவருன்னு? தெரியாது. ஆனா வேலைக்கு போறவர் அப்பா, அப்படித்தானே? சரி, உங்களோட அண்ணாக்கு என்ன பேர்? அண்ணாக்கு என்ன பேர்? ஹலோ. சரி, என்ன குத்தடி குத்தடி பாடி காட்டுறீங்களோ? ஆ, பாடுங்க பாப்பா.
குத்தரி குத்தரி கண்ணம்மா, குடிஞ்சி குத்தரி கண்ணம்மா, பந்தலிலே பாவக்க தொங்குறதி டோலக்க, பயம் வருவான் பார்த்துக்கோ, பணம் கொடுப்பான் வாங்கிக்கோ, சில்லறையா மாத்திக்கோ, துருக்கு பையரை போட்டுக்கோ, குழுங்க குழுங்க நடந்துக்கோ.
ஓகே, பிள்ளைக்கு என்ன மரக்கறி பிடிக்கும் நிறைய?
ஆ, நூடுல்ஸோட என்ன சாப்பிடுவீங்க? மழலைகள் நேர நிகழ்ச்சி ஊடாக நாங்கள் இணைந்திருக்கிறோம். தனுஷ்கா குட்டி எங்களோட அழகா கதைச்சு கொண்டு. தனுஷ்கா குட்டி, அம்மாக்கு என்ன உதவி செய்து கொடுக்குற நீங்க வீட்டை? ஆ, ஒன்றும் செய்து கொடுக்குறீங்களே உங்களோட அம்மாவுக்கு? சரி, கண்ணுக்கு எல்லாமே அடிச்சு விட்டது பிள்ளைக்கு. அப்பாவா அம்மாவோ? அம்மா அடிச்சு விட்டவாவோ? உங்களுக்கு பிடிக்குமோ மேக்கப் போட? என்னெல்லாம் வச்சிருக்கிறீங்க வீட்டை?
டிக்
ஓ, வேற என்ன வச்சிருக்கிறீங்க? என்ன வச்சிருக்கிறீங்க வேற? இப்ப எனக்கு என்ன கதை சொல்ல போறீங்களோ? சொல்லுங்க பாப்பா. புறாவும் எறும்பும் கதை சொல்லப்பா, சொல்லுங்க.
குளத்துல ஒன்று
ம்
எறும்பு ஒன்று இருந்தா.
ம்
அந்த எறும்பு எறும்பு தண்ணி குடிக்க போகக்கூடாது.
ம்
விழுந்த
அச்சோ. ஆ
அந்த புறா கண்ணோண்டியிலேயே போட்ட அது ஏறி வ வர ஒன்று வேற ஒன்று வந்த அந்த புறாவை குடி போட போட வலிக்கிட்டவன.
ம் ம் ம்
அந்த எறும்பு அந்த குடி போட வலிக்கிற அந்த எறும்பு
வேடனுக்கு வந்து எறும்பு என்ன செய்ததாம்?
கடிச்சார.
கடிச்சதாம். அப்ப வேடன் என்ன செய்தவராம்? அதுக்கு பிறகு என்ன செய்தவர்? அதுக்கு பிறகு நாங்கள் எறும்பு கடிச்சா என்ன செய்வோம்? எறும்பு கடிச்சிட்டு தானே பேசாம இருப்பீங்களோ, அழுவீங்களோ நீங்கள்?
கதவை
ஓ, அதே மாதிரி வேடனும் என்ன செய்தவர்? சத்தம் போட்டு கத்தைக்குள்ள வந்து வெட்ட குறி வந்து தப்பிட்டுதாம். அம்புண்ட குறி வந்துங்க தப்பிட்டு. அதால என்ன நடந்தது? புறா
போ பறந்து போன.
பறந்து போனதாம். அதுக்கு பிறகு யார நண்பர்களா இருந்தவையாம்?
எறும்பும் புறா.
எறும்பும் புறாவும். அப்ப உங்களோட நண்பருக்கு என்ன பேர்? பிள்ளைக்கு இருக்கோ நண்பன்? இல்லையோ? சரி, உங்களோட டீச்சருக்கு என்ன பேர்? அழகா கதையெல்லாம் சொல்லி தந்திருக்கு. யார் சொல்லி தந்த பிள்ளை கதை? டீச்சர். என்ன பேர் டீச்சருக்கு? ஆ, சரி, வேற என்ன சொல்லி தந்தவா சுவந்தி டீச்சர் பிள்ளைக்கு? ஆனா அவன் எல்லாம் சொல்லி தெரியலையோ? சொல்லி தந்ததோ? வீட்டை அம்மா என்ன சொல்லித்தாரவா பிள்ளைக்கு? அட்டடடா, ஒன்றும் சொல்லித்தாரே அம்மா. அப்பா என்ன சொல்லி தருவார்? அப்பா ஒன்றும் சொல்லித்தாரே இல்லை. இப்ப டீச்சர் தான் பிள்ளைக்கு எல்லாம் சொல்லித்தரவாவோ? சரி, வேற என்ன சொல்லி தந்தவா டீச்சர்?
வீட்டை குழப்படியோ நீங்க? அச்சா பிள்ளை அண்ணா இருக்கோ பிள்ளைக்கு? அண்ணாவும் நீங்களும் சண்டை பிடிக்கிறீங்களோ? என்ன வாங்கி தருவான் அண்ணா பிள்ளைக்கு? என்ன வாங்கி தரவன் அண்ணா?
ஓகே.
சாக்லேட் வாங்கி தரவனோ? சரி, நீங்க படிச்சு பெரிய ஆளா வந்த அப்புறம் என்னவா வர விருப்பம்?
டாக்டர்.
டாக்டரா வந்தோணும். சரி, வந்து அம்மாக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க?
அம்மா ஏதாவது கேட்கிறது.
ஏதோ ஒரு கேட்கறது எல்லாமே வாங்கி கொடுப்பேன், ஏதோ ஒரு கேட்கறது என்ன? அப்பா அப்பாக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க?
அப்பா ஏதாவது.
ஓகே, என்ன கேட்டாலும் நாங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் வாங்கி கொடுப்போம், அப்படித்தானே? எனக்கு என்ன வாங்கி தருவீங்க? ஆ, ஒன்றும் வாங்கி தெரியல அது எனக்கு, அப்படித்தானே? அப்படியோ? பிள்ளைக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
கிரிக்கெட்.
கிரிக் கிரிக்கெட்டோ? அண்ணாவோட போய் சேர்ந்து விளையாடுனீங்களோ? இல்லையோ விளையாடுனீங்களோ? அண்ணாவோட சேர்ந்து விளையாடுனீங்களோ? என்ன செய்வீங்களோ அதுல? பந்து போடுவீங்களோ? சரி, ஓகே. அப்போ வாடியா விளையாடுங்க கிரிக்கெட்டை. பிள்ளை அப்பா அங்கே கூட்டிக் கொண்டு போறவர் லீவு நாள்ல
பாக்கு.
பார்க்குக்கு கூட்டிட்டு போறவரோ? அங்க போய் என்ன விளையாட்டு விளையாடுவீங்க? என்ன விளையாட்டு விளையாடுவீங்க அங்க போய்? சரக்கீஸ் விளையாடுவீங்களோ? ஊஞ்சல் விளையாடுவீங்களோ? எது விளையாடுவீங்க? சரக்கீஸே சரக்கீஸை பிள்ளைக்கு நிறைய பிடிக்கும். மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். தனுஷ்கா குட்டி எங்களோட அழகா கதைச்சிட்டு மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். தனுஷ்கா குட்டி வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறோம். அடுத்தது எங்களோட கதைக்கு ரெடி ஆகுறார் ரியாஷ். அப்பாக்கு என்ன பேர் ரியாஷ்? அப்பாக்கு?
தயார்.
ம் அம்மாக்கு?
தயார். தனுசியா.
ஆ, தனுஷியா.
தனுசியா.
என் வீட்டு வேறு யாரெல்லாம் இருக்கணும் ரியாஷ் வீட்டை?
அண்ணா.
ஆ,
அம்மா, அப்பா.
அண்ணாக்கு என்ன பேர்?
தருண்.
தருண். எந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து நீங்க ரியாஷ்? வீட்டை இருக்கிற சந்தனத்தை எடுத்து வச்சு கொண்டு வந்துட்டீங்களோ? ஓ, எந்த கோயிலுக்கு போக பிள்ளைக்கு நிறைய பிடிக்கும்?
அண்ணா மகளுக்கு.
அன்னமார் கோயிலுக்கு போற நீங்களோ? அங்க போய் என்னெல்லாம் செய்வீங்க அன்னமாருக்கு?
என்ன செய்வீங்க? ஒன்றும் செய்ய மாட்டீங்க. போனா ஐயர் பொங்கல் தருவார், சாப்பிட்டுட்டு கச்சான் இருந்தா கச்சான் வாங்கிட்டு வர்றது. அப்படியோ? அட, கோயிலுக்கு ஒரு தொண்டும் செய்யறீல, மணி அடிக்கிறது இல்ல,
வேலோட
அடடடா, விளையாடுறது, ஒரு தொண்டும் செய்ய மாட்டீங்க. அப்ப கோயிலுக்கு போயிட்டு கூட்டி பூ எல்லாம் ஐயருக்கு பிடிங்க ஹெல்ப் பண்ணி எல்லாம் செய்ய மாட்டீங்க?
அது அது செய்வேன்.
ஆ, அது செய்வேன். எந்த பூ நிறைய பிடிக்கும் அப்ப?
ரோஜாப்பூ.
ரோஜா பூ. ரோஜா பூ அங்க நெடுலுமா எல்லாம் இல்லையே? ஆ, பிள்ளைக்கு பிடிச்ச பூ அதுதான், அப்படித்தானே? என்ன கலர் பிடிக்கும் ரோஸ்ல? பிங்க் பிடிக்குமோ ரெட் பிடிக்குமோ?
பிங்க்.
பிங்க் தான் பிடிக்கும். சரி, ஓகே. வீட்டை என்னெல்லாம் இருக்கு உங்களோட வீட்டை? என்னென்ன மரம் இருக்கு?
முத்தி ஹரியானி,
ம்
செவ்வரத்தை,
ம் இந்த ரெண்டும் தான் இருக்குது.
மல்லிகை இருக்கு.
மல்லிகை இருக்கு. இப்போ ஒரே வாசமாக தான் இருக்க போகுது ரியாஸ் வீட்டடியால போய்க்கல, அப்படித்தானே? சரி, ஓகே. அப்பா என்ன வேலை செய்கிறார்?
மேசை.
மேசன். அம்மா?
அம்மா வேலைக்கு போகிறேன்.
அம்மா வேலைக்கு போறீல்ல. பிள்ளைக்கு என்ன வேலை செய்ய பிடிக்கும்?
எனக்கு இன்ஜினியர்.
ஓ, இன்ஜினியரா வரணும். அப்ப வடிவா படிக்கணும் நிறைய. எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
சந்தக்கலை.
எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
மூன்றாம் ஆண்டு.
டீச்சருக்கு என்ன பேர்?
Marina miss.
ஆ, Marina miss.
Marina miss.
Marina miss பிள்ளைக்கு என்னெல்லாம் படிப்பிச்சிட்டா மூன்றாம் ஆண்டுல? என்னென்ன பாடம் படிப்பிச்சிட்டா? சரி, சுற்றாடல என்னென்ன படிப்பிச்சவா? ஆ, ஏதோ படிப்பிக்கிறா, நான் இருந்து பார்த்து கொண்டிருக்கேன். அப்படியோ? அப்ப நாங்க என்னென்ன இன்ஜினியரா வாரது? ஆ, சரி, உங்களோட தமிழ் புத்தகத்துல என்ன பாட்டு இருக்கு?
சின்ன சின்ன பாவை, மறவாதே,
ஓகே. ம்,
அப்பா என்னை அழைத்து சென்றார்.
சரி. அப்பா உங்களை அழைச்சி சென்றுட்டாரு. உங்க போயிருக்கிறீங்களா ஜூக்கு? இல்லை. சரி, வேற? சரி, இப்ப எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க?
பாட்டு பாட போறேன்.
என்ன பாட்டு பாடும்?
சின்ன சின்ன பாவை.
சின்ன சின்ன பாசை பாடி காட்டுங்க.
சின்ன சின்ன பாவை, சீருடைய பாவை, அன்னை தந்த பாவை, அன்பு கொண்ட பாவை, என்னை போல காலம், என்னை போல கையும், இனிய கண்ணும் வாயும் இணைந்திருக்கும் பாவை. சட்டையிட்டு பார்ப்பேன், தொப்பியிட்டு பார்ப்பேன், பொட்டுமிட்டு பார்ப்பேன், பூ அணிந்து பார்ப்பேன், என் மடியில் இருக்கும், என் அருகில் படுக்கும், இரவும் பகலும் ஒன்றாய் இருக்கும்.
சரி, எத்தனை பாவை வச்சிருக்கிறீங்க வீட்டை?
ரெண்டு.
ரெண்டு வச்சிருக்கிறீங்க. அப்ப இந்த பாட்டுல பாடின மாதிரி எல்லாம் செய்யற நீங்களோ வீட்டை? இல்ல, அது பாட்டுக்கு தன்னை பாடல இருக்கும், அப்படித்தானே? சரி, என்ன விளையாட்டு பிள்ளைக்கு பிடிக்கும்? இவரோட சேர்ந்து என்ன விளையாட்டு விளையாடுற நீங்க?
பிடிக்கும் விளையாட்டு கிரிக்கெட்.
கிரிக்கெட் தான் பிடிக்கும். யாரோட விளையாடுவீங்க கிரிக்கெட்?
அப்பாவோட இல்லாட்டி அண்ணாவோட.
அப்பா அண்ணாவோட. பந்து போட பிடிக்குமோ, பெட்டால் அடிக்க பிடிக்குமோ?
ரெண்டும் பிடிக்கும்.
ரெண்டும் பிடிக்கும். அப்ப ஒரு வருங்காலத்துல நாங்கள் ஒரு கிரிக்கெட் பிளேயரா பார்க்கலாம் இல்லையா, அப்படித்தானே? மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாத நாங்கள் இணைந்திருக்கிறோம். ரியாஸ் வந்து எங்களோட அழகா கதைச்சு கொண்டிருக்கிறார். ரியாஸ், சரி, கிரிக்கெட் விளையாடுவீங்க, வேற என்னெல்லாம் செய்வீங்க?
வேற எல்லை அடிப்பேன்.
ம்,
இந்த ரெண்டும் தான் விளையாட தெரியும்.
இந்த ரெண்டும் தான் விளையாட தெரியும். அப்ப இவைகளோட கோயிலடியில போயிட்டு என்னமார் கோயிலுக்கு போயிட்டு என்ன விளையாடுவீங்க?
அங்கே இதில் ஆடுவேன்,
என்ன அங்க போய் கிரிக்கெட் விளையாடலாம் தானே?
கிரிக்கெட் விளையாடுவேன்.
ஆ
அங்கே ஆலமரம் ஒன்று நிற்கும், அதில் தொங்கி தான்.
ஓகே. என்னதுல தொங்குற நீங்க?
ஆலமரம்
ஆலமரத்துல என்ன இருக்கும்?
ஒரு கொப்பு மாதிரி இருந்து இருக்கும்,
கொப்பு மாதிரி இருக்குமா, விழுது மாதிரி இருக்குமோ, கொடி மாதிரி இருக்குமா?
அந்த கொடி மாதிரி இருக்கு, தொங்கலாம்
இல்ல கொ ஓகே, அது கொடி மாதிரி இருக்கிறது நாங்க என்னன்னு சொல்லுவோம்? விழுதுன்னு சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்?
விழுது.
ஓகே, அதுல வச்சு தொங்கலாம், தொங்கி விளையாடலாம். மறந்து கீழே விழும்.
கோயிலுக்கு பக்கத்துல ஒரு அபிலாஷன்ற ஒரு வீடு இருக்கு, அதை அவன் இது துவக்கலாம் கொண்டு விளையாடினாங்க.
ஆ, விளையாட்டு துவக்கு தானே?
ஆ
சரி, தண்ணி அடிச்சு விளையாடுவீங்களா?
தண்ணியடிச்சு விளையாடுவோம்.
ஆ,
ஃபோன் கொண்டு வந்தால் ஃபோனோட விளையாடுவோம்.
கண் வேண்டாமா உங்களுக்கு? இன்ஜினியர் சாருக்கு கண் இல்லாம நாங்க எப்படி இன்ஜினியர் ஆறது?
வேணாம்,
போன் பார்த்தா என்ன நடக்கும்? ஆ, விளையாட்டு துப்பாக்கி வச்சு விளையாடலாம், தண்ணி அடிச்சு விளையாடலாம், அது ஓகே. ஆனா போன் என்ன செய்வீங்க? போன் பார்க்கலாமா பார்க்க கூடாதோ?
பார்க்கக்கூடாது.
கூடாது. அப்ப ஏன் பார்க்குற நீங்கள்? ஆ, இனிமே பார்க்க கூடாது என்ன? அப்பதான் நாங்க இன்ஜினியரா வரலாம். அப்புறம் கண் தெரியா வந்துட்டா
அம்மாவோட ஃபோன் பார்க்கறதே இல்லை.
அம்மாண்ட போன் பார்க்கறதே இல்லையே, நம்ம அடிப்பாவோ?
சி, அம்மாவோட ஃபோன் ஒன்றும் பெறாது.
அப்ப ஒண்ணும் வராது. நான் நினைச்சேன் திருந்திட்டீங்களாக்குமண்டு போன் பார்க்க கூடாதுண்டு.
அப்பா ஃபோன் அப்பா ஃபோன் தர மாட்டேன்.
அப்பா தர மாட்டார். அப்பா நல்ல பிள்ளையா வரணும்னு யோசிக்கிறார் என்ன? சரி, ஓகே, நாங்க போன் பார்க்க கூடாது என்ன? அந்த டைம் அடிப்பார்.
ஃபோன் பார்த்தாலும் அடிப்பேன்.
என்னென்னதுக்கு அடி வாங்கினீங்க அப்பாட்ட? கடைசியா என்னதுக்கு அடி வாங்கினீங்க? நீங்க அண்ணாவோட சண்டை பிடிக்கிறதோ?
அண்ணாவோட சண்டை பிடிச்சது.
யாரும் ஏன் சண்டை பிடிச்ச நீங்கள்? ஏன் சண்டை பிடிச்ச நீங்க அண்ணாவோட? ஆ, அப்பா பிடிக்குமா அம்மா பிடிக்குமா?
ரெண்டு பேரையும் பிடிக்கும்.
அப்பா அடிக்கிறவர் தானே?
அடிச்சாலும் பிடிக்கும்.
அச்சோ அச்சோ. இன்ஜினியரை வந்து அப்பாவுக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க? பாப்பா எந்த அளவு அப்பா பிடிக்குமென்னு பாப்பா. அப்பாவுக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க?
அப்பா கேட்கறதெல்லாம் அடிக்கிறப்பேன்.
ஓகே, அம்மாவுக்கு?
அம்மா நான் கேட்கறதெல்லாம் அடிக்கிறப்ப சொல்லுறேன்.
அண்ணாக்கு
எல்லாம் சொல்றேன். நம்ம வேலைக்கு போனோம் வாங்கி தருவேன்.
என்ன சொல்ற நீங்க?
கேட்குற எல்லாம் வாங்கி தருவேன்.
கேட்குறதெல்லாம் வாங்கி இப்போ உங்களுக்கு எல்லாம் கேட்குறத வாங்கி தெரியணுமா வீட்டை? அதால நான் நீங்களும் வாங்கி கொடுக்க போறீங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அண்ணாக்கும். சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்து என்ன செய்து காட்ட போறீங்க? My self சொல்லுமே, சொல்லுங்க.
My name is Riyas. I am a boy. I am in eight year old. I am in grade three. I live in Jaffna. I like cake.
ம், எந்த ஸ்கூலில் படிக்கிறதுலாம் விட்டாச்சு. கேக்கே பிடிக்கும் பிள்ளைக்கு நிறைய. எந்த கேக் நிறைய பிடிக்கும்?
I sing
icing cake தான் பிடிக்கும். மற்ற கேக் பிடிக்காது. ஏன்? இனிக்காது போல மற்ற கேக். என்ன இதெல்லாம் ஐசிங் சேர்ந்து இனிக்கும், அப்போ அது டேஸ்டாக இருக்கும். சரி, உங்கள் அம்மா என்ன சாப்பாடு டேஸ்டாக செய்வா?
நூடுல்ஸ்.
நூடுல்ஸோ? என்ன போடுவா நூடுல்ஸுக்குள்ள?
Okay.
ஆ, என்ன போடுவா? சுடுதண்ணியில் போட்டுட்டு அந்த பேக்கெட்டை அதோ அது எனக்கும் தான், எனக்கும் இல்லை, உங்களோட பக்கத்தில் இருக்கிற அந்த குட்டி தங்கச்சிக்கும் போட தெரியும். சமைச்சு சாப்பிட்றேன்னா என்ன சாப்பாடு அம்மாவுக்கு தெரிய தெரியும்?
பயறு.
ஓகே,
பயிறு தான் பிடிக்கும் எனக்கு.
பயிர் பிடிக்கும் பிள்ளைக்கு. ஓகே,
தோசை, இட்லி.
சரி, ஸ்கூலுக்கு என்னென்ன சாப்பாடு கொண்டு போவீங்க?
அப்பா கடையில் வாங்கிட்டு
அப்பா கடையில வாங்கி தருவாரோ? அப்ப அம்மா என்ன செய்யறவா வீட்டை?
சிலது செய்வா, சிலது செய்ய மாட்டான்.
ஏன் சிலது செய்ய மாட்டான்?
ஏழாண்டு விட்டுருவா. ஒரு நாள் ஏலாட்டி அப்படியே விட்டுருவா.
அச்சோ, அப்ப நாங்க ஆ
ஒரு நாள் ஏலாட்டி அப்படியே விட்டுருவா.
சொல்லத்தான் வேணும் அம்மாவுக்கு. ஒவ்வொரு நாளும் காலமை சமைச்சு சாப்பாடு கொடுத்து விட சொல்லி. என்ன என்னென்ன கடை சாப்பாடு சாப்பிடுறது நெடுகலம்?
அது நல்லா இருக்கு ஞாபகம்.
அடாடா, அம்மாண்ட சாப்பாட்டை விட கடை சாப்பாடு டேஸ்ட் போல, அப்படித்தானே? அப்போ கூட அம்மாவுக்கு டேஸ்டாக சமைக்க தெரியாது, அதுதான் உண்மை. சரி, ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். ரியாஸ் வந்து எங்களோட அழகா கதைச்சு கொண்டிருக்கிறார். ரியாஸ், சரி, நூடுல்ஸ் தான் உங்களுக்கு நிறைய பிடிக்கும் அப்படித்தானே? அப்ப பயரண்டிங்களே? ஆ, ரெண்டும் பிடிக்கும்.
ரெண்டும் பிடிக்கும்.
பயர் எப்படி பிடிக்கும்? துவைச்சு தந்தா சாப்பிடுவீங்களா அல்லது அவிச்சு?
துவைச்சு துவைச்சு தான்.
ஆ, துவைச்சு தந்தா தான் சாப்பிடும். எல்லாத்துலயும் ஒரு இனிப்பு நிறைய பிடிக்கும் போல, அப்படியோ? ஆ, அதுதாங்க கொடுப்பு பல்ல காணோம். நிறைய இனிப்பு சாப்பிட்டு சாப்பிட்டு எங்களுக்கு கொடுப்பு பல்ல இல்லாமல் போய்விட்டது. சரி ஓ ரியாஷ், ஆ சரி, ஓகே. விட அம்மாவுக்கு என்ன உதவி செய்து கொடுப்பீங்க?
அம்மா ஏதாவது வேலை செய்ய சொல்லுவா, செய்வேன்.
என்ன வேலை செய்ய சொல்லி சொல்லுவா பிள்ளைய?
கூட்ட சொல்லுவா, இல்லாட்டி தண்ணி ஊற்ற சொல்லுவா.
ஆ சரி, உங்களை கூட்ட சொல்லி தண்ணி தண்ணி ஊற்ற சொல்லி போட அம்மா என்ன செய்வா?
அம்மா வேலான படுப்பா,
ஆ
இல்லாட்டி அண்ணா வேலை செய்வான்.
ஓகே, அம்மா ஏலாண்டா படுப்பா, அண்ணா செய்வார், நீங்க அப்பா என்ன செய்வார்?
அப்பா வேலைக்கு போயிடுவார்.
அப்பா வேலைக்கு போயிடுவார். உங்களை ரெண்டு பேரையும் வச்சு அம்மா வேலை வாங்குற, அப்படித்தானே?
ரெண்டு இல்லை மூன்று.
யார் மூணு பேர்?
ரெண்டு அண்ணா.
அட்டடா, ரெண்டு அண்ணாவோ? அப்போ ஒரு அண்ணாண்ட பேர் தானே சொன்ன நீங்கள்? மற்ற அண்ணாண்ட பேரை மறந்தாச்சு போலோட. என்ன பேர் மற்ற அண்ணாக்கு?
தேனவன்.
ஆ, ஏன் அவரை பிடிக்காது உங்களுக்கு?
தேனவன்.
அதுதான் பேரே வேண்டாம் எனக்கு போடா அந்த மாதிரி கிடக்கு, அப்படித்தானே? ஆ, யாரோட சண்டை கூட வாரது?
தேனவனோட.
அதுதான் என்ன, நான் அண்ணாண்ட பேரை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இன்னொரு அண்ணாண்ட பேர் தானே சொன்ன நீங்கள். பாவம் அந்த அண்ணா, பாவமா பாவம் இல்லையோ?
பாவம்.
என்னத்துக்கு சண்டை பிடிக்கிறீங்க அவரோட?
அவர் அடிப்பேன்.
எத்தனை ஆண்டு படிக்கிறார் அவர்?
எட்டு.
அடடா, வளர்ந்துட்டார் அப்ப. மற்றவர் மூ ஆ
மூத்த அண்ணா வளர்ந்துட்டேன். பதினெட்டு வயசு. பதினெட்டு வயசு.
மூத்தண்ணாக்கோ படிச்சு முடிச்சாச்சு.
படிக்க முடிச்சு.
என்ன செய்து கொண்டிருக்கிறார் மூத்தண்ணா?
வேலை பெயிண்ட் வேலை.
பெயிண்ட் வேலைக்கு போறார். மூத்தண்ணா என்னெல்லாம் வாங்கி தருவார் உங்களுக்கு?
அவன் தாவடியில் வேலை வந்தா நான் வாங்கி கொண்டு வருவேன்.
ஓகே, வந்தா ஏதாவது வாங்கி கொண்டு வர. தாவடியில நின்று பெயிண்ட் அடிக்கிறார்.
நான்
நாங்கள் இன்ஜினியருக்கு வடிவா படிக்கணும், சரிதானே? ஓகே, இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க அடுத்ததா?
My mother.
My mother சொல்லுங்க பாப்பா.
My mother name is Tanasia. She is best friend. She is always careful. She is simple food. I love my mother.
Okay, அப்ப நிறைய லவ் பண்றீங்களா உங்களோட அம்மாவை? இன்னும் ஒரு பக்கம், இன்னும் ஒரு பக்கம். சரி, மதர்ஸ் டே வந்து அம்மாக்கு என்னெல்லாம் வாங்கி கொடுப்பீங்க?
அம்மா காசு கொடுப்பேன்.
ஆ, எங்க உங்களுக்கு காசு?
கொடுப்பேன். அப்பா செகண்ட்.
அப்பாட்ட வாங்கி அம்மாட்ட கொடுக்குறது. அம்மா என்ன வா
அப்பாண்ட பர்த்டே வரும்போது கொடுக்க போகிறோம்.
எங்க போறீங்க?
அப்பாண்ட பர்த்டே வர போகுது பன்னெண்டாம் தேதி இந்த வருஷம்
ஓ ஓ,
கொடுப்போங்க.
அப்ப அப்பாக்கு கொடுக்கறதுக்கு எங்கல்ல காசு உங்களுக்கு?
அப்பா அதெல்லாம் கொடுப்பேன்.
அப்பா தாரத்தை நீங்க உண்டியல் சேர்த்து வச்சுக்கிறீங்க.
திறக்கிறேன் அப்படியே.
திறக்கிற உண்டியல் எடுக்கக்கூடாது, மூடி இருக்கிற உண்டியல் தான் நிறைய சேர்க்கலாம் உண்டியல். நாங்கள்
அது திறந்து திறந்து பார்க்கலாம்.
திறந்து திறந்து பார்த்து திறந்து திறந்து இருக்கிற காசெல்லாம் எடுத்துக்கொண்டு வாங்கலாம்.
அதை நான் ஒளிச்சு வைக்கிறேன்.
ஒளிச்சு வைக்கிற நீங்களோ? யாரெல்லாம் காசு தெரிவின உண்டியலுக்கு போட?
அம்மா தருவார், அடி மூத்தனா தருவான்.
ஓகே, அப்ப எல்லாத்தையும் உண்டியலுக்கு போட்டுட்டு இப்ப அப்பா பர்த்டேக்கு
சரி, களவு கா காசு களவு எடுப்பேன்.
நாங்கள் உண்டியல் எல்லாம் சேர்த்து அதுக்கு பிறகு அது அம்மாக்கும் அப்பாக்கும் அண்ணாக்கும் எந்த அண்ணாக்கு வாங்கி கொடுப்பீங்களா அண்ணாண்ட பர்த்டேக்கு?
ரெண்டு ஒரு அண்ணாக்கு தான் ஆடிக்கணும்.
பெரிய அண்ணாக்கு மட்டும்தான். ரெண்டாவது ஏன்னு நினைச்சு பார்க்க கூடாது நாங்கள். ஆ, அவர் தான் பிள்ளையோட சேர்ந்து விளையாடுவார் தெரியுமா? இல்லையோ? பெரிய அண்ணா விளையாடுவாரோ ரெண்டாவது அண்ணா விளையாடுவாரோ?
நான் நான் மெச்சால கூட விளையாடுவேன் ஃப்ரெண்டாக.
ஐயோ, எனக்கு வேற வேண்டவே வேண்டாம், அப்படிதான் இருக்கு என்ன? சரி, எனக்கு இப்போ அடுத்து என்ன பாட்டு பாடி கேட்ட போறீங்க?
மறவாதே
என்னத்தை மறவாதே?
பெற்றதாயே மறவாதே,
அப்ப பெற்ற தந்தையை மறக்கலாமோ?
அதுதான் பாடு.
அதுதான் பாட்டு. சரி பாடுங்க பாப்போம்.
பெற்றதாயே மறவாதே, பேணும் தந்தையை மறவாதே, கற்ற குருவை மறவாதே, கடவுள் என்ன மறவாதே, கல்வி என்று மறவாதே, கற்றதை செய்ய மறவாதே, நல்லவர் சொல்லை மறவாதே, நாட்டு பணியை மறவாதே, ஒழுக்கம் தன்மை மறவாதே, உண்மை பேச மறவாதே.
ம், ஒன்றுமே மறக்கக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, என்ன மற்றாக்கள பொருளை களவெடுக்க கூடாது, திருடக்கூடாது, எல்லாமே என்ன குற்றம் என்ன? ஓகே, நாங்களா உழைச்சி நாங்களா ஆசைப்பட்டு வாங்கணும். சரி ஒரியாஸ் ஓமோ. சரி, பிள்ளைங்கெல்லாம் போவீங்க லீவு நாள், அப்பா அங்கே ஊட்டிட்டு போவார், அப்பாவோ அம்மாவோ அண்ணாவோ?
இன்றைக்கு மச்சிருக்கப்பா கூட்டிக்கிட்டு போவேன்.
அடடா, எங்க மச்சிருக்கு
எங்களுக்கு நான் இருக்கேன்.
போயிருந்து படிய பாக்குறது, படிக்கிற எண்ணம் சிந்தனை ஒன்றும் இல்லை. மச்சண்டா சரி, அப்படித்தானே? அப்ப எப்படி நாங்க மச்சை பார்த்துட்டு இன்ஜினியர் ஆகல? ம்,
படிப்பன்.
ஆ சரி, டீச்சர் என்னெல்லாம் படிப்பிச்சிருக்கிறா உங்களுக்கு சொல்லுங்க பாப்போம். படிப்புன்னு இல்லை இப்போ சொன்ன நீங்க, டீச்சர் என்னெல்லாம் படிப்பிச்சிருக்கிறா? என்ன படிப்பிச்சிருக்கு?
பாட்டுகள் படிச்சிருப்பா.
என்ன பாட்டு படிச்சிருப்பா? இல்ல படிப்பிச்சவா? என்ன பாட்டு?
சின்ன சின்ன பாவை மறவாதே.
ஆ, அது தமிழ்ல. சுற்றாடல் என்ன படிப்பிச்சவா?
அதெல்லாம் மறந்து விட்டேன்.
இப்பதானே சொல்லப்பட்டது, படிச்சதெல்லாம் எனக்கு ஞாபகம் நிக்குது, நான் விளையாட போவேன்ண்டு. ஆ,
தானே கஷ்டம் மிச்சம் எல்லாமே.
சுற்றாடல் தானடா பாடத்துக்குள்ளே ஈஸியான பாடம். சரி, இந்த சமயத்துல என்ன படிப்பிச்சவா?
சமயத்துல இடைவெளி நிரப்புக
ஓ, என்ன தின்னடவழி என்ற பிறது? ஆ, என்ன இடைவெளி நிரப்பினீங்க வந்து?
உபமஞ்சின்ற கதையை பற்றி.
சரி, இந்த கதை இருக்க சொல்லுங்க பாப்பா.
கதை தெரியாது, அது டீச்சர் இட இடைவெளி நிரப்ப தந்துவா கதையை பார்த்து.
ஓ, அப்போ இந்த கதையை பார்த்தா இடைவெளி, கதை தெரிஞ்சபடியே தான் இடைவெளி உங்க.
சில கதையை பார்க்காம இடைவெளி தருவா.
ஆ
ஆனா அங்க இடிக்க வேதம் மற்ற டீச்சருக்கு தான் போனாங்க
சரி, ஓகே. உங்களோட டீச்சர் வேதம் மற்ற டீச்சர்கிட்ட போய் படிக்கணும். சுற்றாடல் என்ன செய்யணும்? நாங்கள் ஆசையா படிக்கணும்.
படிக்கணும்.
என்ன படிச்சாதான் நாங்கள் இன்ஜினியரா வரலாம்.
ஆ
சுற்றாடல் பாடத்தை விட்டுட்டு மற்ற ரெண்டு பாடமும் கூட மார்க்ஸ் எடுத்து வரலாமோ? இல்லை. சரி, பிள்ளை பாட்டு பாட பிடிக்குமோ, டான்ஸ் ஆட பிடிக்குமோ, என்ன பிடிக்கும்?
பாட்டு பாட.
என்ன பாட்டு பாட?
எனக்கு கூடுதலாக சின்ன சின்ன பாவை தான் பிடிக்கும்.
கூடுதலாக அந்த சின்ன சின்ன பாவை ஒன்றுக்கு ரெண்டு பாவை வச்சுக்கொண்டு ஒரே பாட்டு போலடா அப்படியே. சரி, ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். ரியாஸ் அண்ணன் எங்கெல்லாம் போய் விளையாடுவார் கிரிக்கெட்?
கிரிக்கெட்
ஆ,
அண்ணன் விளையாடுறது
அண்ணன் விளையாடுறது தெரியும். நீங்கள் எப்போ விளையாட போறீங்க? உங்களுக்கு யார் விளையாடினா பிடிக்கும்?
எனக்கு எம்எஸ் தோனி விளையாடுனா பிடிக்கும்.
ஏன் பிடிக்கும்? ஆ,
அவரை அவரை தான் எனக்கு பிடிக்கும்.
அவரை தான் பிடிக்கும். அப்போ அவரை
அவர் தான் மிகப்பெரிய
ஐயோ ஐயோ ஐயோ, அப்போ அவரை பார்த்து தான் பிள்ளை கிரிக்கெட் விளையாடணும்னு ஆசை வந்ததோ? சரி, அப்போ இப்போ கிரிக்கெட்டுனாலே ஓடி போய் டிவி ஒன்று.
இல்லாட்டி விராட் கோலி.
ம், இந்தியாவில் விளையாடுற எல்லாரையும் நிறைய பிடிக்கும் போலடாக்கு. இலங்கையில் யார் விளையாடுற?
இலங்கையில சென்ற கட்சியில் ஆடுற அண்ணா போப்பாரு.
போப்புறாரோ? சரி, அப்போ உங்களோட அண்ணா
எங்க அண்ணா தெரியாது, இப்போ போகிறேன்.
எப்போ போப்புறாருன்னு தெரியாது. அப்போ நீங்களும் பிறகு வந்து உங்களுக்கு வயசு வேற, நீங்களும் விளையாடணும் சண்டை குளிச்சுட்டா, சரிதானே? சரி, ஓகே. இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க? இங்கிலீஷ் பாட்டு ஒன்று பாடுவோமோ? ஆ, மறந்தாச்சு இங்கிலீஷ் பாட்டெல்லாம். என்ன இன்ஜினியர் அங்கே இங்கே அங்கே கிரிக்கெட் விளையாடுறேன்னா உடனே ஓடி போயிருந்து பார்க்கறது. அது வெறும் இன்றைக்கு போய் பார்க்க போறாராம் அப்பாவோட. எனக்கு சொல்லித்தாரீங்களோ எப்படி விளையாடணுமெண்டு? சொல்லித்தாரீங்களோ சொல்லித்தர மாட்டீங்களோ?
தர மாட்டேன், சரி தர மாட்டேன்.
சொல்லித்தர மாட்டீங்களோ? அப்ப என்ன நான் யார்கிட்ட போய் பழகுறது? ஆ, சரி, நான் அடுத்த முறை நீங்கள் வரைக்கும் நான் பழகிட்டு இருக்கிறேன். ரெண்டு பேரும் விளையாடுவோம்.
ம்.
சரியா ரியாஸ்? சரி, மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு வந்து ரியாஸும் தனுஷ்காவும் எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். மற்ற ரெண்டு குட்டீஸுமே நாளைக்கு கதைக்க போயினோம். தொடர்ந்தும் DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.